Sajith பிரேமதாசவை ஆதரிக்கவும் பொது வேட்பாளரை விலகுமாறும் இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானம். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்குமாறு யாழில் அழைப்பு. வேலைவாய்ப்பு கோரி அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் கருப்பு பட்டி அணிந்து போராட்டம். தமிழர்களின் வாக்கின் பெறுமதி அதிகரித்துள்ள சமயத்தில் அதை வீணடிப்பது புத்திசாலித்தனமற்ற நடவடிக்கை. இலங்கை தமிழரசு கட்சி மத்திய குழுவில் MA Sumanthiran சமர்ப்பித்த அறிக்கை. லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கிளிநொச்சி வைத்தியசாலையில் குருதி தட்டுப்பாடு, மக்களிடம் அவசர கோரிக்கை. போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு நீதிமன்றம் தடை உத்தரவு. ரணில் சஜித்திற்கிடையே ஐக்கியத்தை ஏற்படுத்த முயன்றாரா அஜித் தோவல்? நான் ஜனாதிபதியாவது உறுதி, நாமல் தெரிவிப்பு. அனுர தரப்பின் தேர்தல் விஞ்ஞாபனம் நடைமுறைக்கு சாத்தியமற்றது, சாடும் எதிரணிகள். தமிழருக்கான தனிநாடு எனது நோக்கமல்ல, அரியநேத்திரன் வெளிப்படை. சஜித்துடன் இணைந்தார் மாவை சேனாதிராஜாவின் மகன்.
தொடர்வது விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்துள்ளது.
மூன்று தீர்மானங்கள் மத்திய செயற்குழுவினாலே நிறைவேற்றப்பட்டது. முதலாவது, தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற திரு பாவண்ணா அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்கவில்லை என்ற தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி எடுத்திருக்கிறது. இரண்டாவது, எமது கட்சி உறுப்பினராகிய திரு அரியநேத்திரனை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் 2024இல் திரு சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருக்கிறது. நன்றி.
தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனை ஆதரிக்கும் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள அலுவலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், யாழ் மாநகர சபை முன்னாள் மேயர் we. Manivannan உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தனர்.
ஜனாதிபதி வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியிடுவதற்கு முன்பாக இவர்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கான பல்வேறுபட்ட விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கலாம் என்று எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் குறிப்பாக சொல்லும்படியாக எதுவுமே அங்கு இல்லை. 13வது திருத்தத்தை நிறைவேற்றுவோம் என்று ஒருவர் கூறுவதும், ஏனையோர் பழைய மாதிரியே அவர்கள் தாங்கள் விரும்பியவாறு, அதாவது வந்து போலீஸ் அதிகாரங்கள் கொடுக்க மாட்டோம், ஏனைய காணி அதிகாரங்கள் கொடுக்க மாட்டோம் என்ற விடயங்களில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் அதனை பற்றி குறிப்பிடாமலே அவர்கள் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதும், அது மாத்திரமல்லாமல் முக்கியமாக நாங்கள் நாடு பொருளாதார ரீதியாக மிகவும் சீர்குலைந்திருக்கக்கூடிய நாட்டில் பொருளாதார அபிவிருத்தியை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதுதான் மூன்று பேருடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் அதனை எவ்வாறு செய்ய போகிறார்கள் என்பதற்கு நிச்சயமாக இவர்களிடம் ஒரு சரியான பதில்கள் இருக்கிறதா என்பது பெரிய கேள்வியாகவே இருக்கின்றது. ஆகவே எம்மை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய இனம் மிக நீண்ட காலமாக தனது உரிமைகளுக்காக போராடி பல லட்சம் மக்களை இழந்த ஒரு தேசிய இனத்தினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் எந்த விதமான காத்திரமான முன்மொழிவுகளையும் அவர்கள் செய்யவில்லை என்பதை நாங்கள் முதலாவது தெளிவாக கூறிக்கொள்ள வேண்டும். ஆகவே தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் போன்றோர் சொன்ன மாதிரி ஒரு சமஷ்டி அரசியல் அமைப்பு முறையை ஏற்றுக்கொள்பவர்களை நாங்கள் ஆதரிக்கலாம் என்று சொல்லி சொன்னால் அதற்கான ஒரு சொல்லாடல் எதுவும் கூட இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் உள்ளடக்கப்படவில்லை. ஆகவே முக்கியமாக இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் தமிழரசு கட்சியிடம் கோருவதும் கூட அரசு அதை இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் அனைத்துமே தமிழ் மக்களினுடைய நியாயபூர்வமான உரிமைகளை கொண்டு வருவதற்கான எந்த விஷயங்களும் உள்ளடக்காமல் இருப்பதன் ஒரு அடிப்படையில் நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கு ஆதரவாக தமிழரசு கட்சி முழுமையாக முன்வந்து அதற்கான வெற்றியை உறுதிப்படுத்துவதனூடாக நிச்சயமாக அது பாரிய மாற்றங்களை தென்பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிடம் ஏற்படுத்தும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே அந்த வகையில் இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழரசு கட்சி தமிழ் மக்களின் நலன்களை முன்னிறுத்தி, தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை முன்னிறுத்தி அவர்கள் ஒரு காத்திரமான சரியான தீர்மானங்களை எட்ட வேண்டும் என்பது இன்றைய காலத்தினுடைய தேவை என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவே ஏட்டிக்கு போட்டியாக செயற்படுகிறோம் என்பதை விடுத்து தமிழ் மக்களினுடைய வாக்குகள் தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கு கிடைப்பதனூடாக தமிழ் மக்களது உரிமைகளை எதிர்காலத்தில் ஒரு பேச்சுவார்த்தைகள் மூலம் வென்றெடுப்பதற்கான ஒரு ஒரு தளத்தை உருவாக்குவதற்கு தமிழரசு கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள், குறிப்பாக இதனை எதிர்க்கக்கூடியவர்கள் தமது மனநிலைகளை மாற்றி தேர்தல் விஞ்ஞாபனங்கள் எதுவுமே ஒரு சரியான ஆலோசனைகளை வைக்காத சூழ்நிலையில் அவர்கள் அவ்வாறான ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்று எங்களுடைய எதிர்பார்ப்பு, விருப்பம். அதனை நாங்கள் எங்களது கோரிக்கையாகவும் அவர்களுக்கு முன்வைக்கின்றோம். அதே சமயம் தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கான எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது நாளைய தினம் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆகவே நாங்கள் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது முக்கியமாக தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை, அவர்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதை குறியாக வைத்து எங்களது தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது அமைந்திருக்கும். நாளைய தினம் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் உரிய காலகட்டத்தில் நாளைய தினமோ இல்லை நாளை மறுதினமோ கூட எனக்கு தெரியவில்லை, அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது வெளியிடப்படும்.
அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு கோரி கருப்பு பட்டி அணிந்து கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றினை இன்று ஞாயிற்றுக்கிழமை முன்னெடுத்தனர்.
குறித்த போராட்டமானது அம்பாறை மாவட்டம் காரைதீவு சந்திக்கு அருகாமையில் ஆரம்பமானதுடன் கருப்பு பட்டி அணிந்து பல்வேறு சுலோகங்களை ஏந்தி பட்டதாரிகள் கொளுத்தும் வெயிலில் கவன ஈர்ப்பு போராட்டத்தை அமைதியாக முன்னெடுத்தனர். இதன்போது இதுவரை வேலைவாய்ப்பு தொடர்பில் எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை எனவும் உடனடியாக ஜனாதிபதி வேட்பாளர்கள் என கூறிக்கொள்வோர் வெளிப்படையாக பட்டதாரிகளின் நிலைமை குறித்து தகவல்களை வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என கவன ஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்தனர். இக்கவன ஈர்ப்பு போராட்டமானது அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்க தலைவர் உதுமாலெப்பை முகமது முக்சின் தலைமையில் இடம்பெற்றதுடன் செயலாளர் அப்துல் வஹாப் முக்லிப் அகமது உள்ளிட்ட குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக ஏனைய வேலையற்ற பட்டதாரிகள் அழிக்காதே அழிக்காதே எதிர்காலத்திலே அழிக்காதே, பட்டதாரிகள் வீதிகளில் நின்றால் நாடு முன்னேறுவது எவ்வாறு, பட்டதாரிகள் எப்போதும் வீதிக்கு வருவது ஏன், இவ்வாறான பதாதைகளை தாங்கியவாறு தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தும் வகையிலான பல்வேறு கோஷங்களை எழுப்பி உரிய தரப்பினர் தீர்வினை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்தனர். இதேவேளை குறித்த போராட்டத்துக்கு போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளரை ஆதரிப்பது என்பது தொடர்பில் எம்.ஏ. சுமந்திரன் தனது நிலைப்பாட்டை எழுத்து வடிவில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் சமர்ப்பித்துள்ளார்.
தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்றைய தினம் வவுனியாவில் நடந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு எம்.ஏ. சுமந்திரன் தனது நிலைப்பாட்டு ஆவணத்தை வழங்கினார். இன்றைய கூட்டத்தில் பல பிரமுகர்கள் கலந்து கொள்ளவில்லை. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா, சி. ஸ்ரீதரன், ஞா. ஸ்ரீநேசன், சி. ஜோகேஸ்வரன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ளவில்லை.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இரண்டாவது விருப்ப தேர்வை எண்ணுவதற்கு தயாராகுமாறு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேர்தல் அதிகாரிகளுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் நிலையங்களில் ஜனாதிபதி தேர்தலின் வாக்குகளை எண்ணுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முதல் வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு எந்த வேட்பாளரும் 50% வாக்குகளை பெறாவிட்டால் இரண்டாவது விருப்ப தேர்வை எண்ண வேண்டும். எனவே அதற்கு தயாராக இருக்குமாறு அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதனால் ஒவ்வொரு வாக்கு எண்ணும் நிலையத்துக்கும் அனுப்பப்படும் வாக்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இரண்டாவது விருப்ப தேர்வை எண்ணுவதற்கு 4 அல்லது 5 அல்லது அதற்கு மேற்பட்ட அலுவலர்களை தயார் நிலையில் வைத்திருக்க தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது 15,000 சிவில் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் சிவில் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளை 3 நாட்கள் கடமையில் ஈடுபடுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு சிவில் பாதுகாப்பு திணைக்களத்துக்கு அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணைய தலைவர் RMAL ரத்நாயக்கவிடம் வினவிய போது இரண்டாவது விருப்பத்தை எண்ண வேண்டுமென்றால் இறுதி தேர்தல் முடிவு வெளியாகும் நேரத்தை குறிப்பிட முடியாது என்று கூறினார்.
செப்டம்பர் மாதத்துக்கான உள்நாட்டு எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
குறித்த விடயத்தை லிட்ரோ எரிவாயு நிறுவன தலைவர் முதித பீரிஸ் ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கடந்த ஜூலை மாதம் சமையல் எரிவாயுவின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் 12.5 கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை 3690 ரூபாவிற்கும், 5 கிலோகிராம் சமையல் எரிவாயு 1482 ரூபாவிற்கும், 2.3 கிலோகிராம் சமையல் எரிவாயு 694 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும்.
கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் ஓவகை குருதி தட்டுப்பாடு நிலவுவதாக மாவட்ட வைத்தியசாலையின் இரத்த வங்கி தெரிவித்துள்ளது.
மாவட்ட வைத்தியசாலையின் இரத்த வங்கியில் O+ மற்றும் O- இரத்த வகைகளுக்கு தட்டுப்பாடு காணப்படுகின்றது. எனவே குருதி கொடை வழங்கும் அன்பர்கள் மாவட்ட வைத்தியசாலையின் இரத்த வங்கியுடன் தொடர்பு கொண்டு தினமும் காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை இரத்த தானம் செய்ய முடியும் என தெரிவித்துள்ளனர். ஆகவே மேற்படி அவசர அவசிய நிலைமையினை கருத்தில் கொண்டு குருதி கொடை அளிக்குமாறு பொதுமக்களிடம் கிளிநொச்சி மாவட்ட இரத்த வங்கி கோரியுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதென இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதாக வெளியான அறிவிப்பு தனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்றைய தினம் வவுனியாவில் நடந்தது. இதில் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதென முடிவெடுக்கப்பட்டதாக MA Sumanthiran அறிவித்தார். அவர் இதனை அறிவித்த போது அவருக்கு அருகில் கட்சியின் பதில் செயலாளர் ப. சத்தியலிங்கம், கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் CVK Sivagnanam ஆகியோர் நின்றிருந்தனர். எனினும் இன்றைய கூட்டத்தில் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் தரப்பினர் பெரும்பாலும் கலந்து கொள்ளவில்லை.
Mavai Senathirasa உடல்நலக் குறைவினால் கலந்து கொள்ளவில்லை. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கு நிதி திரட்டுவதற்காக ஸ்ரீதரன் வெளிநாட்டு சுற்றுலா சென்று விட்டார். ஞா ஸ்ரீநேசன், சி ஜோகேஸ்வரன் ஆகியோரும் கலந்து கொள்ளவில்லை. கே.வி. தவராசா இடைநடுவே சென்று விட்டார். ஜனாதிபதி தேர்தலில் யாரையாவது ஆதரிக்கும் இறுதி முடிவெடுப்பது பற்றி கூட்டத்தின் ஆரம்பத்தில் சொல்லப்படவில்லை. அப்படி சொல்லப்பட்டிருந்தால் தான் கூட்டத்தில் இறுதி வரை கலந்து கொண்டிருப்பேன் என அவர் தெரிவித்தார். பொது வேட்பாளரை ஆதரிக்காத சார்ல்ஸ் நிர்மலநாதனும் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கவில்லை. இந்த நிலையில் சுமந்திரன் அணியின் ஆதிக்கம் அதிகமாயிருந்த சமயத்தில் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதென முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவெடுப்பதற்கு முன்னதாக கட்சியின் தலைவர் என்ற அடிப்படையில் தன்னுடன் கலந்தாலோசித்திருக்க வேண்டும் என்றும் அப்படி நடக்கவில்லை என்றும் இது தவறான நடவடிக்கை என்றும் குறிப்பிட்டார்.
வவுனியா நகரில் நாளைய தினம் ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்வதற்கு காணாமல் ஆக்கப்பட்ட சங்கங்களைச் சேர்ந்த நால்வருக்கு வவுனியா நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக நாளைய தினம் வவுனியா வருகை தரவுள்ளார். இதனை அடுத்து போலீசாரால் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட விண்ணப்பத்தின் பிரகாரம் குறித்த 4 பேருக்கும் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் வவுனியா வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி சிவானந்தன் ஜெனிட்டா, தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் இணைப்பாளர் கோபாலகிருஷ்ணன் ராஜ்குமார், அந்த சங்கத்தின் தலைவி காசிப்பிள்ளை ஜெயவனிதா மற்றும் காணாமல் போன அமைப்பை சேர்ந்த சண்முகநாதன் சரோஜா தேவி ஆகியோருக்கு இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நால்வரும் வவுனியா நகரில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் இன்றைய தினமான 1/9/2024 காலை 6 மணி தொடக்கம் பிற்பகல் 6 மணி வரையான காலப்பகுதியில் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் ஊர்வலங்கள் என்பவற்றை மேற்கொள்வதற்கு குற்றவியல் நடபடி முறை கோவையின் பிரிவு 106(1) கீழ் தடை விதிக்கப்படுவதாக நீதிமன்ற உத்தரவில் தெரிவிக்கப்பட்டது. தடை உத்தரவு பத்திரங்கள் அந்தந்த பிரிவுகளை சேர்ந்த போலீசாரால் அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் 5 மாவட்டங்களின் 29 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாய வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
அதன்படி கொழும்பு, கம்பகா, களுத்துறை, ரத்தினபுரி மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்கள் டெங்கு அபாயமிக்க மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. நாட்டில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 36,552 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 17 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலிருந்து அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 15,120 ஆகும் எனவும் தெரிவித்துள்ளனர். இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுச்சூழலை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கும் இடையில் ஐக்கியத்தை ஏற்படுத்தும் இறுதி முயற்சிகளில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஈடுபட்டுள்ளார் என வெளியாகும் தகவல்களை ராஜதந்திர வட்டாரங்கள் நிராகரித்துள்ளன.
இருவருக்கும் இடையில் ஐக்கியத்தை ஏற்படுத்தி இணைந்து போட்டியிட செய்வதற்கான இறுதி முயற்சிகளுக்காகவே இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டார் என தெரிவிப்பதை இந்திய தூதரகத்தின் உயர் வட்டாரங்கள் நிராகரித்துள்ளன என ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அவ்வாறான தேவை ஏற்பட்டிருந்தால் தோவல் புதுடில்லியில் இருந்தே குறிப்பிட்ட தலைவர்களை தொடர்பு கொண்டிருப்பார். அவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருக்க வேண்டியதில்லை என சிரேஷ்ட ராஜதந்திர வட்டாரம் ஒன்று தெரிவித்தது. அவர் இலங்கையின் அரசியல் தலைவர்களை நேரடியாக சந்திக்க விரும்பியிருந்தால் ஊடகங்களுக்கு தெரியாமல் சந்தித்திருக்கலாம். கடந்த காலங்களில் அவர் அவ்வாறு செயற்பட்டுள்ளார் என ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தேர்தல் தொடர்பில் இந்தியாவின் விருப்பங்களை திணிப்பதற்காகவே தோவல் இலங்கையின் அரசியல் தலைவர்களை சந்தித்தார் என தெரிவிப்பது ஆதாரமற்ற விடயம் என ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
தாம் ஜனாதிபதியாக மாறுவது உறுதி என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளரும் ஜனாதிபதி வேட்பாளருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் மொட்டு கட்சியின் வெற்றி உறுதியாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு குந்தகம் ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு சட்டத்தையும் நடைமுறைப்படுத்த இடமளிக்க மாட்டோம். மாகாண சபைகளுக்கு எந்த வகையிலும் போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் அரசு ஊழியர்களின் சம்பளங்கள் அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் சம்பள முரண்பாடுகள் களையப்பட வேண்டும் எனவும் நாமல் கூறியுள்ளார். மேலும் இந்த பிரச்சினைகளுக்கு நீண்ட கால அடிப்படையில் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் புத்தக அறிவின் அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் ஆட்சி பற்றிய நடைமுறை தெளிவின்றி காணப்படுவதாக மாத்தளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார்.
கொலன்னாவையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். ஒட்டுமொத்த நாட்டை பற்றிய புரிதலும் ஆட்சியை பற்றிய புரிதலும் இல்லாதவர்களின் கருத்துக்கிணங்க இந்த விஞ்ஞாபனம் உருவாக்கப்பட்டது. இவற்றை செய்தால் நாடு மீண்டும் திவாலாவதை தடுக்க முடியாது. இந்த இரண்டு திட்டங்களுக்கு மட்டும் குறைந்தபட்சம் புதிதாக 3 பில்லியன் தேவைப்படுகின்றது. இந்த பணம் எங்கிருந்து வருகின்றது? கேட்கும் போதெல்லாம் வாக்களியுங்கள் என்கின்றார்கள், செய்து காட்டுவோம் என்கின்றார்கள். 2019 ஒரு மாணவன் கோட்டாபய ராஜபக்சவிடம் பொருளாதாரம் குறித்த கேள்விகளை கேட்டபோது என்னிடம் மட்டுமல்ல மற்றவர்களிடமும் கேள்வி கேளுங்கள் என்றார். ஆட்சி செய்ய தகுதியானவர்கள் இல்லை என்றால் நாடு முற்றிலும் சிதைந்துவிடும். கோட்டாபயவால் என்ன நடந்தது என்பதை நினைவில் கொள்க என்றார்.
தமிழ் மக்களுக்கான தனி நாடொன்றை உருவாக்குவது எனது நோக்கம் இல்லை என தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அரியநேத்திரன் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், தமிழருக்கான முழுமையான சுதந்திரமே எனது பிரதான நோக்கம். தமிழருக்கான தனி நாடொன்று உருவாக்குவது நோக்கமாக இருந்திருந்தால் நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருக்க மாட்டேன். அத்துடன் தாம் சமத்துவ அரசாங்கத்தை விரும்புவதாகவும் கனடா மற்றும் ஸ்வீடன், ஸ்கொட்லாந்து போன்ற நாடுகளில் காணப்படுவதை போன்ற சமத்துவ அரசாங்கத்தை உருவாக்குவதே எமது நோக்கம். குறிப்பாக மூன்று பிரதான வேட்பாளர்களினதும் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் தமிழ் மக்கள் குறித்தும் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் தங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்பதை உணர்வார்கள். அத்தோடு தாங்கள் தவறிழைத்துள்ளதை உணர்ந்து தீர்வொன்றை முன்வைப்பார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜனாதிபதி வேட்பாளர் என்ற அடிப்படையில் வடக்கு கிழக்கு மக்களுக்கான கொள்கைகள், திட்டங்கள் குறித்து வினவப்பட்ட போது, வடக்கு மக்களுக்காக மாத்திரமல்ல கிழக்கு மக்களுக்காகவும் அங்கு தமிழ் மக்கள் அதிகளவில் வசிக்கின்றார்கள். சுதந்திரத்தின் பின்னர் இலங்கையில் தமிழர்கள் அடிமைகளாக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு வாழ்வாதாரம், பிரஜா உரிமைகளை பெற முடியாதவாறு நாங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளோம் மற்றும் தமிழ் மக்களின் உரிமைகள் பறிபோயிருக்கின்றன. தமிழர் அதிகளவாக வாழும் பகுதிகளில் பௌத்தமயமாக்கல் இடம்பெறுவதை இந்த தேர்தலில் முன்னிலைப்படுத்துவதற்காகவும் அதனை மக்கள் முன் கொண்டு செல்வதற்காகவே நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றேன். இலங்கை அரசாங்கத்துக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நாங்கள் இதனையே தெரிவிக்கின்றோம். அத்தோடு இந்த பிரச்சனைகள் தொடர்ந்தும் நீடிக்கின்றன. இன பிரச்சினைக்கு தீர்வை காண முடிந்தால் பொருளாதார பிரச்சினை தானாகவே முடிவுக்கு வந்துவிடும். இதுவே எனது நோக்கம் என்றும் பதிலளித்துள்ளார்.
தமிழரசு கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் மகன் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
மாவை சேனாதிராஜாவின் புதல்வரான கலையமுதன் எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசவுடன் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சஜித் பிரேமதாசவை யாழ்ப்பாணத்தில் வைத்து கலையமுதன் சந்தித்த புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் இம்முறை 39 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். இந்நிலையில் தமிழ் பொது வேட்பாளராக ப. அரியநேத்திரன் களமிறங்கியுள்ளார். அத்துடன் நாடளாவிய ரீதியில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ள நிலையில் சஜித் பிரேமதாச வடக்கு மாகாணத்துக்கு நேற்று விஜயம் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி வேட்பாளரும் தற்போதைய ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்று வரும் நிலையில் அவருக்கு ஆதரவு தெரிவித்து இரு பேரணிகள் இடம்பெற்றன.
குருமன்காட்டிலிருந்து ராஜாங்க அமைச்சர் கே காதர் மஸ்தானின் ஆதரவாளர்கள் பேரணியாக ஜனாதிபதியின் பிரச்சார கூட்டம் இடம்பெறும் வைரவ புளியங்குளம் மைதானத்துக்கு இன்றைய தினம் சென்றடைந்தனர். இதேவேளை வவுனியா குடியிருப்பு சித்தி விநாயகர் ஆலய பகுதியில் இருந்து வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோ திலீபனின் ஆதரவாளர்கள் பிரச்சார கூட்டம் இடம்பெறும் மைதானத்திற்கு பேரணியாக சென்றிருந்தார்கள். குறித்த இரண்டு பேரணிகளிலும் சுமார் 5000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.